بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون. وقال حبيبنا رسولنا صلى الله عليه وسلم: الخمر أم الخبائث. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم. இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் நாட்டிற்கும் வீட்டிற்கும் தீங்கு விளைவிக்கும். இது போன்று எண்ணற்ற விஷயங்களை தெரிந்தும் கூட நம்மினுடைய சமூகத்தில் சிலரும் இந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள் என்பதுதான் வருத்தமான விஷயம். 4 தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 4 தலைப்புகளில் மிக முக்கியமான தலைப்பு, அவசியம் பேச வேண்டிய தலைப்பு இந்த போதை பழக்கத்தை பற்றித்தான். காரணம் என்னவென்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிஸ், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களினுடைய பிறப்பிடம் இந்த குடிப்பழக்கம் தான் என்று சொல்லி இருக்கின்றார்கள். புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு ஊர்ல ஒரு இறைநேசர் இருந்தார். அவர் பாவமே செஞ்சது கிடையாது. அந்த நாட்டினுடைய மகாராணி அவரோடு தவறு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். அவரை எனக்கு சாட்சி சொல்லுங்கள் என்று அழைக்கின்றார். அந்த இறைநேசரும் வருகின்றார். கதவை தாளிட்டு கொண்டு, ஒன்று என்னோடு நீ தவறு செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் இங்கிருக்கக்கூடிய குழந்தையை நீ கொல்ல வேண்டும், அதுவும் இல்லாவிட்டால் இந்த மதுபானத்தை குடிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். தப்பிப்பதற்கு வழி இல்லை. யோசிக்கின்றார், இந்த இரண்டை செய்வதை விட இந்த குடிப்பது ஒரு அளவிற்கு நாம் தெளிந்து விடலாம் என்று நினைத்து அதை எடுத்து குடிக்கின்றார். போதை தலைக்கேறுகின்றது, புத்தி மழுங்குகின்றது. அந்த பெண்ணை பார்க்கின்றார், அந்த பெண்ணோடு தவறு செய்கின்றார். அதற்கு தடையாக இருந்த அந்த குழந்தையையும் கொலை செய்கின்றார். எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கெட்டவைகளினுடைய பிறப்பிடம் இந்த குடிப்பழக்கம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் ஒரே நேரத்தில் ஈமானும் குடிப்பழக்கமும் இருக்காது என்று சொன்னார்கள். அதாவது, ஒருவன் முஸ்லிமாக இருந்தால் அவன் குடிக்க மாட்டான், அவன் குடிக்கின்றான் என்றால் முஸ்லிமாக இருக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே தான் முதுமினுல் ஹம்ரி கஆபிதி வசனின், தொடர் குடிகாரர் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நிறுத்தப்படும் பொழுது சிலை வணக்கம் செய்தவர்களோடு அவர் நிறுத்தப்படுகின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய வேறு எந்த பாவத்திற்கும் ஷிர்க் அளவிற்கு அல்லாஹ் சொல்லவில்லை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. ஷிர்கோடு தொடர்பு உடைய ஒரு பாவம் என்றால், ஷிர்கின் அளவிற்கு மிகப்பெரிய பாவம் என்றால் இந்த போதை பழக்கம் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல குடும்பங்கள் சீரழிவதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த குடிப்பழக்கமாகத்தான் இருக்கின்றது. அரபு நாட்டினுடைய மக்காவினுடைய இமாம்களில் ஒருவர் அந்த ஊரில் ஒரு பொது சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வீடு வீடாக சென்று நிதி திரட்டுகின்றார்கள், வசூல் செய்கின்றார்கள். அப்படி ஒரு வீட்டினுடைய கதவை தட்டுகின்றார்கள். அந்த வீட்டில் ஒரு பெண்மணியும் 4 பெண் குழந்தைகளும் வசிக்கின்றார்கள். இது போன்று நாங்கள் இந்தந்த நல்லவைகளை எல்லாம் செய்ய நினைக்கின்றோம், உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் என்று சொல்கின்றார்கள். அந்த பெண்மணி, என்னால் முடிந்ததை நான் தருகின்றேன், ஆனால் எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார்கள். என்ன உதவி சொல்லுங்க செய்யறேன்னு சொல்றாங்க. என்னுடைய கணவர் சிறையில் இருக்கின்றார். அவர் இன்னும் சிறிது நேரத்தில் சில நாட்களில் அவர் விடுதலையாக போகின்றார். அவரை விடுதலை செய்யாமல் அவரை நிரந்தரமாக சிறையில் வைக்குமாறு நீங்கள் பரிந்துரை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நான் நீங்கள் கேட்டதை நான் கொடுக்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். அந்த இமாமிற்கு ஆச்சரியம், என்னம்மா எல்லா மனைவியும் என் வீட்டுக்காரர் ஜெயில இருக்காரு, அவரை சீக்கிரமா விட சொல்லுங்கன்னு தானே கேட்பாங்க, நீங்க என்ன விட வேணான்னு சொல்றீங்களே, என்ன காரணம்னு கேட்கிறாங்க. என்னுடைய கணவர் தொடர் குடிகாரர், அவர் குடித்து விட்டு வந்து எனக்கு 4 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருந்தது. அவர் குடித்து விட்டு வந்து என்னுடைய ஆண் குழந்தையை பிடித்து கொண்டு உன்னுடைய தகப்பன் யார் என்று கேட்டார். அந்த குழந்தை சொல்ல மறுத்தது. 2 வயசு குழந்தைக்கு அந்த குழந்தை சொல்லவில்லை என்கின்ற கோபத்தில் அந்த குழந்தையை செவுத்தோடு வைத்து தலையை வைத்து முட்டினார். அந்த குழந்தை இறந்து விட்டது. என்னுடைய பெண் குழந்தையை பிடித்துக் கொண்டு இன்று நீ யாரோடு விபச்சாரம் செய்தாய் என்று கேட்கின்றார். என்ன பேசுகின்றோம் என்று கூட தெரியாமல் பேசுகின்றார். எனவே அவர் சிறைக்கு சென்றார். நாங்கள் அவர் சிறையில் இருக்கும் இந்த காலமெல்லாம் நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்தோம். ஒருவேளை அவர் வெளியே வந்து விட்டால் எங்களுடைய நிம்மதி கெட்டுவிடும், எங்களுடைய குடும்பம் கெட்டுவிடும். எனவே நீங்கள் அவரை நிரந்தரமாக சிறையிலேயே வைத்து விடுங்கள் என்று அந்த பெண்மணி சொல்கின்றார்கள். இதுபோன்று எண்ணற்ற சம்பவங்கள் நம்மினுடைய மொஹல்லாக்களில் கூட ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இவைகளெல்லாம் நம்மினுடைய சமூகத்திலும் நடக்கின்றது என்பது தான் மிகவும் வருத்தத்திற்கான விஷயம். இந்த உலகம் முழுவதும் இது போன்ற அசம்பாவிதங்கள் எல்லாம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக உலகம் முழுவதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சட்டம், உலகம் முழுவதும் நிறைவேற்ற முடியாமல் தவிர்க்கின்ற ஒரே சட்டம் பூரண மதுவிலக்கு. அந்த பூரண மதுவிலக்கை நிவர்த்தி செய்து காட்டியவர்கள், சாதனையாக்கி காட்டியவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூரண மதுவிலக்கை அவர்கள் அமல்படுத்தினார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடத்தில் சொல்லி சொல்லி ஒரு கட்டத்தில் மதுவினுடைய வாடையே இல்லாத ஒரு ஊராக மக்கத்து நகரத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். ஆரம்பத்துல அல்லாஹ் தஆலா இந்த மதுவை பற்றி குர்ஆனிலே சொல்லும் பொழுது எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாசி வ இஸ்முஹுமா அக்பர். இந்த மது பழக்கத்தை பற்றி அவர்கள் உங்களிடத்திலே கேட்கின்றார்கள். இந்த மதுவில் சிலவிதமான நன்மைகள் இருக்கின்றது என்று அவர்கள் சொன்னாலும், இன்னைக்கு சில பேர் சொல்றாங்கல்ல, ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்காக குடிக்கிறோம், உடல் வலியிற்காக குடிக்கின்றோம், ஆரோக்கியத்திற்காக குடிக்கின்றோம். இது போன்று எவைகளை சொன்னாலும் அது போன்ற நல்லவைகளை விட அதிலே கெட்டவைகள் தான் அதிகமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் அதை அதிகமாகத்தான் இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்கின்றான். இந்த ஆயத் இறங்கியதும் சில சஹாபாக்கள் குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டார்கள். இன்னும் சிலர்கள் இரவு நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் குடிப்பவர்களாக இருந்தார்கள். இரண்டாவது ஆயத்தாக அல்லாஹ் தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலுன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் குடிபோதையில் இருக்கும் பொழுது தொழுக வராதீர்கள். என்ன பேசுகின்றீர்கள் என்று நீங்கள் உணரும் வரை நீங்கள் தொழுக வர வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான். அதற்கு பிறகு முக்காவாசி நபர்கள் அந்த குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டார்கள். இன்னும் கால்வாசி இருந்து கொண்டு தான் இருந்தது. கடைசியாக அல்லாஹ் தஆலா மூன்றாவது முறையாக யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சு மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். மூன்றாவது முறையாக இந்த மது பழக்கம் முற்றிலுமாக ஹராம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான். அந்த ஆயத்து இறங்கும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் நான் சின்ன பிள்ளையா இருந்தேன். யாருடைய குவளைகளில் எல்லாம் மது காலியாகி விடுகின்றதோ அவர்களுடைய குவளைகளில் அந்த மதுவை நான் நிரப்பிக் கொண்டிருந்தேன். இந்த ஆயத்தை கேட்டது மட்டும்தான் தாமதம். அந்த ஆயத்தை கேட்டவுடன் மக்காவில் மது ஆறாக ஓடியது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்தினார்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று ஷைத்தான் ஒருவரை வழிகெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் அவனை மது அருந்த வைப்பான். ஒரு இறைநேசர் ஷைத்தானை பார்க்கிறாங்க. ஷைத்தானை பார்த்த உடனே அந்த இறைநேசர் ஷைத்தான் கிட்ட கேட்கிறார், நீ மக்களை வழி கெடுக்கிறீ, எப்படி வழி கெடுக்கிற? அப்படியா உங்களுக்கு சொல்லணுமா? சரி நாளைக்கு வாங்கன்னு சொல்றாரு. நாளைக்கு சாயந்தரமா அவர் போறாரு. இதை குடிங்கன்னு அவர் சொல்றாரு. அத மதுபானத்தை குடிக்க சொல்கின்றார். கொஞ்சமா குடிங்க. கொஞ்சமா அவரும் சரி எப்படின்னு தெரிஞ்சு போன்னு குடிச்சிடுறாரு. வாங்கன்னு ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. ஒரு அம்மா ஒரு பச்சை புள்ள தொட்டி இல்ல இருக்கு. அந்த பச்சை புள்ளைய இந்த சைத்தான் போய் கிள்ளி விட்டுட்டு ஓடி வந்துடுறான். அந்த அம்மா அடுப்புல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. புள்ள அழுவுதுன்ட்டு போய் தொட்டில ஆட்டி புள்ளைய தூங்க வச்சுட்டு தொழுக நேரம் வந்துருச்சுன்னு தொழுவுறதுக்கு அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்ட போகுது. மறுபடியும் சைத்தான் ஓடி போய் அந்த புள்ளைய கிள்ளி விட்டுட்டு வந்துடுறான். மறுபடியும் அந்த அம்மா தொழுகையை விட்டுட்டு போய் தொட்டில ஆட்டி விட்டுட்டு மறுபடியும் வந்து தொழுவதுக்கு நிக்குது. மறுபடியும் இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கான். தொழுகையினுடைய கடைசி நேரம் குழந்தை அழுதாலும் பரவாயில்லை என்று அந்த தாய் தொழுகையை முடிக்கின்றார்கள். உடனே அந்த இறைநேசர் அந்த சைத்தானை பார்த்து, பாத்தியா நீ எவ்வளவோ முயற்சி பண்ண, ஆனா அந்த அம்மா தொழுதுருச்சு பாத்தியா, அந்த அம்மாவை உன்னால வழிகெடுக்க முடியல பாத்தியான்னு சொல்றான். உடனே ஷைத்தான் கேட்கின்றான், அந்த அம்மா தொழுதுருச்சு, நீங்க தொழுதீங்களா? உங்க தொழுகையை நான் மறக்கடித்தேன் அல்லவா? இது போன்றுதான் நான் எல்லோரையும் வழிகெடுக்கின்றேன் என்று ஷைத்தான் சொல்கின்றான். இது போன்ற விஷயங்கள் வெறும் மது பழக்கத்திற்கு மட்டுமல்ல, மது போதை தரக்கூடிய எல்லா விஷயங்களும் இதிலே கட்டுப்படும். இன்றைய இளைஞர்கள் ஜெனரேஷன் வளருவதை போன்று இந்த மதுவிலும் போதையிலும் அவர்கள் எல்லையில்லாத இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். என்னென்னமோ விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரக்ஸ், கஞ்சா போன்ற எல்லா விதமான பழக்கங்களையும் இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களும் விற்பவரும் முஸ்லிம், அதை வாங்குபவரும் முஸ்லிம் என்பதுதான் வருத்தமான விஷயம். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இது போன்ற போதை பழக்கத்திலிருந்து நம்மையும் நம்மினுடைய குடும்பத்தையும் நமது சமுதாயத்தினுடைய இளைஞர்களையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.